Hi friends, welcome back to Maheshwari Cooking. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் தம் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரியாணியை பேச்சுலர்ஸ் அண்ட் பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். குழையாமல் அடி பிடிக்காமல் உதிரி உதிரியாக பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்பில் ஒரு கப் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸை தண்ணி சேர்த்து 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன்னு. வாஷ் பண்ணால் தான் அந்த பாஸ்மதி ரைஸில் உள்ள ஸ்டார்ச்சர்லாம் போய் நல்லா ஒயிட்டாக இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு வேறு தண்ணி சேர்த்து ஒரு 20 நிமிஷம் பாஸ்மதி ரைஸை ஊற வச்சிடணும். அப்போ தான் பிரியாணி உதிரி உதிரியாக இருக்கும். சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு ½ kg சிக்கன் வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி லெக் பீஸோட க்ளீனாக எடுத்து வச்சுருக்கிறேன். சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தா தான் வந்து பிரியாணி நல்லா வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். 2 பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 5 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 2 பட்டை சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறணும். சேர்த்து இதை நல்லா ஆயிலில் வதக்கணும். இது கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 6 பச்சை மிளகாய் வந்து நான் கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துருக்கிறேன். இது கூட வதக்கும் போது அதுவும் வதங்கிரும். பச்சை மிளகாய் தான் பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். காரம் எவ்வளவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் வந்து நல்லா வதக்கி விடணும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன்னு சின்ன சின்னதாக கட் பண்ணி தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். அந்த தோலெல்லாம் நல்லா சாஃப்டாகி வரணும். தக்காளி சீக்கிரமே வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து இதை நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினாவை இந்த மாதிரி வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறணும். அதையும் இது கூட நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறணும். ரெட் சில்லி பவுட்ரு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவெல்லாம் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கிக்கிறணும். இது வதங்கினதுக்கப்புறம் ½ kg wash பண்ணி ரெடியாக வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடணும். மசாலா எல்லாம் இந்த சிக்கனில் சேர்கிற மாதிரி நல்லா வதக்கி விடணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் இதையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறணும். சேர்த்து இதையும் ஒரு டைம் சால்ட்டு சேர்த்து நல்லா சிக்கனை வதக்கி விடணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கிறணும். லெமன் சேர்த்ததுக்கப்புறம் சிக்கனை ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுறணும். கலருக்காக அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து இதையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டு சிக்கனை நல்லா வதக்கி விட்டுறணும். சிக்கன் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து சிம்லே வந்து வேக வச்சிடணும். லோ ஃப்ளேம்லேயே சிக்கன் வந்து நல்லா வேகணும். 10 நிமிஷம் ஆனோன்னே லிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்குது. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், அதிலே வந்து நல்லா வெந்திருக்கும். சிக்கன் இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கப் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து 2 கப்பு வந்து வாட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். வாட்ரு ஆட் பண்ணிவிட்டு ஸ்பூனை வச்சு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ சிக்கன் பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு ஸ்பூனை வச்சு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஃபுல் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுறணும். இது நல்லா வெந்து வரணும். அரிசி வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு அரிசி வெந்ததுக்கப்புறம் தண்ணி வற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து இனிமேல் வந்து தம் போட்டுறணும். ஒரு பழைய தோசைக்கல்லை நம்ம எடுத்துக்கிறணும். தோசை ஊற்றுற தோசைக்கல்லை எடுத்துடாதீங்க, அப்புறம் நமக்கு தோசை வராது. இப்போ அதுக்கு மேலே அந்த பிரியாணி சட்டியை எடுத்து வச்சிடணும். இப்போ லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே காற்று போகாத மாதிரி ஒரு வெயிட்டான கல்லை எடுத்து வச்சிடணும். இப்போ ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வந்து பிரியாணி நமக்கு வேகட்டும். ஒரு 15 நிமிஷம் ஆனதுக்கு மேலே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் விட்டுறணும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு சூப்பராக நல்ல வாசனையோட சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிருச்சு.
ஸ்பூனை வச்சு இப்போ சைடுலேருந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுட சுட சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாகவும் வந்திருக்குது. ஸ்பூனை வச்சு நீங்கள் எப்படி மிக்ஸ் பண்ணாலும் வந்து பிரியாணி வந்து உடையாமல் இருக்கும். அதே சமயம் அடி பிடிக்காமையும் இருக்கும். ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்து ரெடி ஆகிருக்கு நமக்கு சிக்கன் பிரியாணி. நீங்களும் இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் பிரியாணி ரெடி. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
சிக்கன் பிரியாணி, தயிர் வெங்காயம், சிக்கன் கிரேவி என்னோட
சூப்பரான காம்பினேஷன். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் Maheshwari Cooking சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.